நமஸ்காரம். ஒருத்தர் ஒரு கேள்வி எழுதியிருந்தார். விடை பார்ப்போம். அவருக்கு வயது சுமார் ஐம்பது இருக்கலாம். அவர் கேட்டிருந்தது, எங்கோ போயிட்டு கொண்டிருந்த போது கால் தடுக்கி ஸ்ப்ரெயின் ஆனது, மசில் டேர், ஏதோ தசைகள் உடைந்தன. உடனே வைத்தியரிடத்தில் போனார். ஒரு ரெண்டு வாரமாவது ஆகும், ரெஸ்ட் எடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருந்தாலோ ஏதாவது செய்தாலோ அது சரியாகாது. இதற்கு கட்டு போடுவதற்கும் வழி இல்லை, ரெஸ்ட் எடுங்கள்னு சொன்னார். இவர் ஓரளவு உடற்பயிற்சி எல்லாம் செய்து பழக்கப்பட்டவர் தான். ஆனால் ரெண்டு வாரங்களுக்கு போக முடியாது. சரி இருக்கட்டும், வெறுமனே உட்கார்ந்திருக்கிறார். என்ன பண்ணுவது? ஆக்டிவாக இருந்தவர்களுக்கு வெறுமை உட்கார்ந்தால் கஷ்டம்தான். கூடவே அவர் கேட்டது, எக்ஸசைஸ் இல்லாமல் உட்கார்ந்தால் சுகர் கூடும், பிபி கூடலாம், கொலஸ்ட்ரால் கூடலாம், இது எல்லாத்துக்கும் உடற்பயிற்சி தானே நல்லது. ஆனால் காலில் அடிபட்டு விட்டதே, அதனால் உட்கார்ந்துதான் ஆக வேண்டும், இதெல்லாம் கூடும். என்ன செய்வது? மற்றொன்றும் அவருக்கு புரிந்ததாம். வெறுமனே உட்கார்ந்த உடனே மொபைல் பார்த்து கொண்டிருக்கவே சொல்லுகிறது, ஏதேதோ அரசியல் செய்திகள், என்ன சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய வம்பு தும்புகள், இப்படியே காலம் போகிறதே, இதை போல் எங்கு ஓய்வெடுத்தாலும் இப்படித்தான் போகுமா என்று அவர் கேட்டிருந்தார். உடற்பயிற்சி அவசியம் செய்ய வேண்டும், ஆனால் இப்போது போக முடியாது, அதற்கு வழி? அதற்கு பதில் இந்த பதினைந்து நாட்களோ பிற்பாடு கூட பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி, சில யோக பயிற்சிகள், இவையெல்லாம் படுக்கையில் உட்கார்ந்த இடத்திலிருந்தே செய்ய முடியும்.
அது சரி, மூச்சு பயிற்சி செய்தால் உடற்பயிற்சி ஆகுமா? நடந்து ஓடினால் தானே எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் நீங்கள் சொல்லலாம். உண்மைதான், செய்ய வேண்டும். ஆனால் அது செய்யக்கூடிய நன்மையை யோகம் செய்யும், ஆசனங்கள் செய்யும். காலில் அடிபட்டிருந்தால் இடுப்புக்கு மேல் உடம்பில் உடற்பயிற்சி செய்யலாம். உட்கார்ந்த இடத்திலும் செய்ய வேண்டும். காலுக்கு எதுவும் ஆபத்தில்லாமல் செய்ய வேண்டும். அதற்குத்தான் சொன்னேன், யோக பயிற்சி நல்லது செய்யும். கை கால் அசைத்து ஓடினால் என்ன பயன் கிடைக்குமோ அது கண்டிப்பா பிராணாயாமத்தாலும் ஓரளவு கிட்டும். ஏன்னு சொல்லுகிறீர்களா? என்ன பயிற்சி செய்தாலுமே இறுதியில் பிராணவாயு தானே. இரத்த ஓட்டம் பிராணவாயுவின் ஓட்டம், இது சரியாக இருந்துதான் பயிற்சியின் பயன். அந்த பிராணவாயுவை கட்டுப்படுத்தி அதை சரிவர ஓடச் செய்து அதனால் இரத்த ஓட்டத்தையும் சீர்படுத்தத்தான் இந்த பிராணாயாமம் மற்றும் உண்டான யோகம் பயிற்சிகள் எல்லாமே. அதனால் நேரத்தை வீணாக்காமல் இது செய்வது நன்மை தரும். அதன் பயனை இது தருமான்னு சந்தேகப்பட வேண்டாம், பயன் தரும். மற்றொன்றும் சொல்லுகிறேன், இது பகவானை தியானிப்பதற்கு சரியான நேரம். வெளியில் வாசலில் ஓடிக்கொண்டிருந்தால் அது செய்ய முடியாது. இப்போது ஓரிடத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். சரி, பெருமான தியானித்தால் அது உடற்பயிற்சி ஆகுமா? உடற்பயிற்சி வேறுதான், தியானம் வேறுதான், யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அதுவரை ரெண்டு வாரங்கள் முடியாதே. இப்படி ஒரு கோணம் இருக்கிறது. முதல் கோணம் சொல்லிவிட்டேன், யோகத்தை செய்யலாம், ஆசனங்கள் முடிந்த அளவு செய்யலாம், அதுவே ஓரளவு அந்த நன்மையை தரும். மற்றொன்று, இந்த உடலை படைத்தது பகவான். விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தும். கை காலு முதலானவைகளை கொடுத்ததே அவருக்கு தொண்டு செய்ய. அவரை தியானித்து அவர் விஷயமாக பேசி அவரை பற்றின புத்தகங்களை படித்து பெருமானுடைய லீலைகள், அவருடைய குணங்கள் இதை பற்றி நினைத்தோமானால் அதில் ஈடுபட்டதனால் நம் கண், காது, மூக்கு, நாக்கு இவை படைத்தவனுக்கு திரும்ப ஈடுபட்டிருக்கும். அவர் இதை படைத்ததே தன்னிடத்தில் ஈடுபடுத்தத்தான். இப்போது நம்மை அறியாமல் வேறு வேலை இல்லாதபடியாலே, அதைத்தான் சொல்லுகிறேன், வேறு வேலை இல்லாதபடியால பெருமானிடத்தில் ஈடுபட்டாலும் நல்ல வேளை வேண்டியதை செய்ததாக ஆகிறோம்.
இப்போதாவது இந்த உடல் எதற்கு படைத்தப்பட்டதோ அவருக்கு இதை திரும்ப சமர்ப்பித்தோமே. அப்படி செய்தால் நம் நன்றியை செலுத்தினவர்களாவோம். நன்றி செலுத்தினாலே ஆரோக்கியம் வளரும். இது நான் பயிற்சி என்று சொல்லவில்லை, நன்மைன்னு சொல்லுகிறேன். இந்த உடல் அவருடையது, அவர்தான் படைத்தார். இப்ப அவரை பத்தி நினைக்கும் போது கை கால் அசைக்க முடியாவிட்டாலும் எண்ணம் முழுவதும் அவரிடத்தில் இருக்கும். அப்ப இந்த உடலே அவருக்கு பயன்பட்டதாகத்தான் பொருள், அவர் தொண்டில் பயன்பட்டதாக பொருள். அந்த அளவுக்கு மனம் திருப்தி அடையும். மனம் திருப்தி பட்டாலே கண்டிப்பா உடல் பாசிட்டிவாக ஆகும். அதில் ஒரு உத்வேகம், ஒரு புத்துணர்ச்சியை இது கொடுக்கும். சீக்கிரம் சரியாக வேண்டும் என்கிற ஆர்வமும் வரும். இப்போது உட்கார்ந்து சிந்திக்கிறோம், நாளை எழுந்த பிற்பாடு ஓடிப்போய் பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கிற வேகமும் வரும். இது இத்தனை உட்கார்ந்த இடத்திலிருந்து படுத்த இடத்திலிருந்து செய்ய முடியும். அதனால் எதுவும் முடியாது போல இருக்கிறதே, வெறுமனே மொபைல் பார்த்து கொண்டு காலங்கழிப்போம் நினைக்க வேண்டாம். அதை தாண்டி இவைகளை செய்தால் இன்னும் நன்மை.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.